அது மார்க்கமாக ஆகாது அதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நபிகள் நாயகம் சல்லாஹுலே சொல்லம் அவர்களும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள் இன்றைக்கு என்ன நினைமை நபிகள் நாயகம் அவர்களுடைய வழிகாட்டலின்படி இறை வாக்கின் அடிப்படையில வஹி மட்டும்தான் இஸ்லாம் என்பதை தமிழ்நாடு ஜமாத் ஆழமாக மக்களுக்கு மத்தியில பிரச்சாரம் செய்து வருகிறது அதற்கு நேர் எதிரேற இன்னொரு சாரார நம்ம பார்த்தோம்னா மார்க்கத்தின் பெயரால மார்க்கத்தில் இல்லாத அல்லாஹுடைய தூதரவர்கள் செய்யாத நபிகளார் சொல்லாத நபிகளார் அங்கீகரிக்காத பல புதுமையான விஷயங்கள் வணக்கம் என்கின்ற பெயரிலே மக்களுக்கு மத்தியிலே சொல்லப்படுகிற வியாபார நோக்கிலையும் தங்களுடைய சுய நலனுக்காகவும் மார்க்கத்தின் பெயரால் சொல்லுகிறார்கள் அதுக்கு மார்க்கத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா மெகராஜ் நோன்பு நோன்பு நோட்டுக்கிறாங்க நபிகள் நாயகம் சொல்லலா ஹொலி சொல்லம் அவர்கள் நோன்பு நோக்க நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க ரமதான் மாதம் ஒரு மாத காலம் கடமையான நோன்பு இருக்கிறது இது இல்லாம ஒவ்வொரு மனிதனும் தானாக விரும்பி நோக்கின்ற சுண்ணத்தான நோன்புகள் உபரியான நபீலான நோன்புகள் ஏராளமானதாக இருக்கிறது அப்ப நோன்பு நோக்கலாம்னு மார்க்கத்தில் ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்குது இத இந்த மார்க்கத்தில் இல்லாத புதுமையான காரியங்களை மக்களுக்கு மத்தியிலே வியாபார நோக்கிலே அரங்கேற்றுகிற பரேலவிகள் கூட்டம் நோன்பு நோக்கலாம் இருக்குதுல்ல நோன்பு நோக்கலாம்னா மேகராஜ் இரவுன்னு நாங்க ஒரு இரவையே அதுக்குன்னு உருவாக்குவோம் அந்த நாள்ல நோன்பு நோக்கிறது மிகப்பெரிய சிறப்புன்னு மக்களுக்கு மத்தியில நாங்க சொல்லுவோம் என்று மேகராஜ் இரவு நோன்புன்னு நோக்கிறாங்க அப்ப இதுக்கு மார்க்கத்தில் ஏதாவது அங்கீகாரம் இருக்குதா நபிகளார் இருக்கிறார்களா மேகராஜ் இரவு என்பது நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே இரவை சிறப்பித்து மேகராஜ் இரவை விமர்சையாக கொண்டாடி அதற்கென்று சில வழிபாடுகளை கற்று தந்திருக்கிறார்களா என்று இல்லை அப்ப ரசூலுல்லா செய்யல ரசூலுல்லா முன்னால எந்த நபி தோழர்களும் செய்து அதை ரசூலுல்லா அங்கீகரிக்கல ஒரு மார்க்கத்தில் இல்லாதது புதுமையாக மேகராஜ் நோன்புங்கிற பேர்ல உருவாக்கிறார்